நம்முடைய இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் அடைந்தது. பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவிற்கு வந்தது. அவர்கள் வரும்போது வெறும் வணிகர்களாக வந்தார்கள். வணிகர்களாக வந்த அவர்கள் இந்தியா தேசத்தை கைப்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் ஆங்கிலேயர்கள் நம்முடைய தேசத்தை ஆளுகை செய்தார்கள். பல வருட அடக்குமுறை, அடிமைத்தனத்திற்கு பிறகு சில பிரிவு மக்கள் ஆங்கிலேயர்களின் அநீதிகளுக்கு எதிராக எழும்பினர். இந்த பிரிவு தான் இந்திய தேசிய காங்கிரஸாக ஒன்றிணைந்தது. பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக இந்தியர்கள் போராடுவதற்கு இது தலைமை தாங்கியது. இரண்டாம் உலகப் போரில் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாடு பலவீனப்படுத்தப்படுகிறது. நீண்ட போராட்டம், எண்ணற்ற விவாதங்கள், சண்டைகள் மற்றும் எதிர்ப்புகளுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விடுவிக்க ஒப்புக்கொண்டனர். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா ஒரு சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் பிரதமரான பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்கள் முதன்முறையாக செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றினார். இது இந்தியாவில் இருநூறு ஆண்டு கால பிரிட்டிஷ் ஆட்சியின் முடிவை குறித்தது. இவை எல்லாவற்றையும் நாம் அறிந்து இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம்.